ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பிறந்து வந்து ஆர்ச்சிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்திருந்தேன். எல்லாருமே வேறு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, எப்போ அம்மா வீட்டுக்கு போகிறீங்க அம்மா வீட்டுக்கு போகிறீங்கன்னு. இன்றைக்கி நாங்கள் அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன் ரெஸ்ட் எடுக்க. ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து இன்னைக்கு தம்பி தம்பி பிறந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு நாள் ஆயிடுச்சு.
இதோ இருபத்தி ஆறு நாள் ஆகுது இங்கே இருந்துட்டு. இது பேர் இங்கே சொல்லு சொல்லு.
இங்கே தான் சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டோன்னா ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கி கிளம்பியாச்சு நாங்கள் அம்மா வீட்டுக்கு. வாங்க நம்ம போயிட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு அதுக்கப்புறம் வரலாம். நான் போகிறதுக்கு அப்படி கிடையாது, நான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு சரி இருந்துட்டு வாங்க. ஆ
இப்போ இடையில நான் போய் ஒரு மாதத்துலேயே தீபாவளி வந்துடும்.
ஒரு மாதத்துலேயே வருது.
ஆமாம், ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல வந்துடும் தீபாவளி. அதனால என்னை அழைக்க வந்துடுவாங்க.
ஆ ஆமாம் கண்டிப்பாக.
பிளான் பண்ணியிருப்பாங்க நேரம் நேரம்.
நான் அதை யோசிக்கவே இல்லையா தானே.
நான் நான் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
செப்டம்பர் ஒன்று நாளைக்கு.
ஆமாம், அக்டோபரில் இல்லை, நவம்பரில், நவம்பர் பத்துக்கு மேலே தான் வருது
எப்போ அக்டோபர்லாம் தான் தீபாவளி வரும்? ஆ நவம்பர். அப்புறம் ரெண்டு மாதம் இருக்கு. அப்புறம் என்ன? சரி ஓகே ஓகே.
சொல்கிறேன் இருந்தாலும்.
ஆ
அதனால் நாங்கள் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நிலாவையும் தான் அழைச்சிட்டு போகிறேன். நிலா, தம்பி, நான் மூணு பேரும் போகிறோம். ஏன்னா பாப்பா வந்து தனியாக இருக்காது. பதினஞ்சு நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அம்மா எங்கே அம்மா எங்கேன்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நிலாவையும் நான் அழைச்சிட்டு போகிறேன். வேணா வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு வருவாங்க அத்தை, அனிதாக்கா, அமலாக்கா எல்லாரும். இன்றைக்கி நாங்கள் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அமலாக்கா, அனிதாக்கா, பாப்பா குட்டி எல்லாரும் வந்திருக்காங்க வீட்டுக்கு. எங்களை வழி அமைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போவாங்க. நாங்கள் ஜாலியாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருகிறோம்.
இருக்குது மகியா என்ன திடீர்னு விருந்தாளி திடீர் திடீர்னு வருது விருந்தாடி.
விருந்தாளியெல்லாம் திரு திரு வரோம்.
ஆ
இத்தா நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? இது கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போயிடுவோம்ட்டு வந்தோம்.
ஆ
ஏம்மா சாண்டி
துடைக்கிறது கழுவுது.
ஆ தக்கலை என்ன
அவங்களுக்கு பாப்பா சொல்லிட்டு இருந்துச்சு வீடியோ பார்த்துட்டு, மகி இந்த வீடியோ திரும்பி வரேன் மகின்னுச்சு.
நிலாமா புள்ள பா எப்படி இருக்கான்னு. நிலாமா
சரிம்மா.
இந்த வாங்கடிங்க வாங்கடிங்க. ஐயோ அயாண்டி கருப்பு ராணி கருப்பு ராணி அந்த இந்த உன் கலர் வந்துடாமல இருக்கான.
ஆ
இங்க வாடா
என்ன பண்ணுறீங்க எல்லாம்? என்ன பண்ணுறீங்க?
நிலாமா, இங்க வாடா.
இந்தாங்க
ஆங்கோடி போட்டுக்க. இல்லைக்க இங்க வாடி. ஏ கழிச்சு பாடு போறோம்.
இந்தாங்க. இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். இங்கே ஆர் ஆர்ச்சியில் இருந்துட்டு இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போகிறேன். அம்மா அப்பா வந்து இன்னும் அழைக்க வந்திருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு எல்லாம் வீட்டுக்கு போகிறோங்கிறதுக்காக, பாப்பா தம்பி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறோங்கிறதுக்காக அனிதாக்கா, அமலாக்கா எல்லாரும் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க பார்க்குறதுக்கு. எங்களை பா வந்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் அவங்களாம் வரல, இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் வர்றாங்களே ஆண்டவே.
ஆண்டு அவங்க அவங்களும் வீட்டோட கிளம்புனாங்க, நானும் கிளம்புனேன்.
ஆ, நீங்க வந்து ஜெட்டு, நீங்க வந்து நீங்க வந்து யாரு கொஞ்சம்.
எங்களுக்கு பக்கம், அவங்க பதினஞ்சு கிலோமீட்டரு.
அதனால வண்டி வாங்கி கொடுத்தது தப்பு. அதனால சட்டு சட்டுன்னு வந்துடுறீங்க. போகும்போது வண்டி எங்க போட்டு போயிடுங்க, நாங்க போகும்போது எடுத்துட்டு போயிடும்.
ஊசி ஊசி போட போறோம்னு சொன்னேன். நான் இங்க வரேன்னு சொல்லல.
சின்ன பிள்ளைய அழைச்சிட்டு போறீங்க. அவ தான் வர்றாங்க.
அவளுக்கும் உடம்பு உடம்பு ஒட்டிக்கிட்டுனா என்ன பண்றது, ஜுரம். அதனாலதான் அவளையும் சேர்த்து அழைச்சிட்டு வரேன்னு சொல்ல வேண்டியதானே.
இங்க வர்றதுனால தான் உடம்பு முடியாம போகுதுன்னு நாங்க எல்லாம் சொல்லுதம்மா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. நான், நிலா, தம்பி எல்லாருமே கிளம்பி ஒரு ரெடியாக உட்காந்துருக்கோம். ஆட்டோக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். ஆட்டோ வந்தாலும் கிளம்ப வேண்டியதான். என்னை விட நிலா தான் ரொம்ப மும்முரமாக இருக்கு. வாமா க கிளம்பி உட்காந்தோடனே
அதான் வாமா போவோம்.
அது எங்கே தெரியாமல் ஆமாம் ஆமான்னு ஊருக்கு கிளம்பையும்.
வாமா போவோம் வாமா. இல்ல நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
ஆ
கிளம்ப போய் கேட்டுச்சு அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
வாமா போ, பால் டப்பா தேடிட்டு இருந்தேன். அம்மா பால் டப்பா அப்படின்னு கேட்டுச்சு.
பிரியா, அமலா அந்த கேக் செய்யறதுக்கு ஒரு இது கொண்டு வந்தால
எடுத்து வச்சுட்டேன். ஓ சொல்லுங்கக்கா. அங்க வா வாளியோட இருந்துச்சு, வாளியோட போட்டு மூடி இருந்துச்சு. ஆ இந்த பாருங்க, வாமா போலாம் போறோம் வாமா.
இது அம்மா வண்டியில போயிடுச்சா? வண்டியில
சரி அப்பா விட்டுட்டு போறோமே பரவாயில்லையான்னு கேக்குறேன்.
நாளைக்கு ஆச்சி கொடுப்பேன்.
பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதுக்கு கேட்டவரு
அவள அப்பா வேண்டாமா? அப்பா வேண்டாமா?
ஒன்றரை டம்ளர் ஊற்றி ஒரு டம்ளர் ஆகுறது மாதிரி தான் கொதிக்க வை நல்லா.
அதெல்லாம் தேவையில்லை, நாங்க அம்மா வாமா போவோம் போவோம்.
ஒரு டம்ளர் இருந்தா ரெண்டு டம்ளர் போட்டியானா கூட ஒரு ரெண்டரை டம்ளர் போட்டேன்னா ரெண்டு டம்ளர் ஆகுற மாதிரி.
ஆ அப் அப்பா உன்னை அடிக்குதானே.
சரி கிளம்பு கிளம்பு. சரி கிளம்பி வாங்க, ஆட்டோ வந்துட்டு.
சாமி கும்பிட்டு போவோம். தான் ஆட்டோ வந்துட்டான்.
நீ எது கேட்டாலும் இடுப்புல கை வைக்கிற.
உங்க வேலை பார்த்தா டயர்ட் ஆகுறாங்க.
சாமி கும்பிடு.
தம்பி துணி துவைச்சு போட்டு
திண்ணூறு மட்டும் பூச, குங்குமம் பூசக்கூடாது.
இங்க வர எவ்வளவு ஆனந்தமா ஒரு ஆள் போறது.
இன்னைக்கு ஓட ஆனந்தமா, நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு போன் பண்ணி அப்பா வாப்பா அங்க ஒரு ஆளு.
வாடா அப்படி. இங்க வா. ஓ, அவளோட பாப்பா.
ஆச்சு எதுவும் எடுத்தாச்சு, லைவ் எடுத்தாச்சு.
சரி வண்டிக்குள்ள உட்காருங்க, என்னென்ன வேணும்னு
எனக்கு குடு.
சரி வாங்க வாங்க வாங்க.
எனக்கு எனக்கு.
வாருங்கள் வாருங்கள்.
நீ தான்.
சென்ட்ரோ உட்காந்துங்க மினி.
அப்படியே எடுத்து போறேன்.
இப்போ பாருங்க, இப்போது இப்போ பிரியா அழைச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். நானும் அக்கா ரெண்டு பேர் தான் போயிருந்தோம். அழைச்சிக்கிட்டு அழைச்சிட்டு விட்டு விட்டுட்டு வரோன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இப்போ அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது வீட்டுக்கு வந்தோடனே மாமி வந்து பிரியாவுக்கு, அக்காவுக்கு, தம்பிக்கு எல்லாருக்கும் ஆழத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாங்க. இப்போ பிரியா வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டு நானும் அக்காவும் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க ஒரு மாதத்துக்கு மேலே அங்கே ரெஸ்ட் எடுத்து தான் வருவான்னு சொன்னாங்க. சரி பார்த்து இருந்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
இங்க பாரு.
என்னது தமிழ் என்ன பண்ணுற?
பவுடர் அடிக்கிறாங்களா மூஞ்சில பவுடர்.
வாயில வைக்க.
ஐயோ இங்க மூஞ்சி தொட போய் கண்ணாடி பாரு. ஐயோ பேய் அந்த இருக்கு பாரு, அதுக்கு தெரியும்.
இந்த ஒரு கண்ணாடி அந்த இருக்காரு.
ஐயோ பேய்,
பேய்
நி- நிலா பேய்.
பேய் எப்படா இருக்கும் நிலா?